தாய் தலைமை ஆசிரியையாக வேலை பார்க்கும் பள்ளிக்கு சென்று மாணவிகளுக்கு ஒரு டாக்டர் செக்ஸ் தொந்தரவு கொடுத்த சம்பவம் திருச்சியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தால் உண்டான பரபரப்பு அடங்குவதற்குள் அமைச்சரின் டிரைவர் ஐடிஐ மாணவியை நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளம்பெண் திருச்சியில் உள்ள தனியார் ஐடிஐயில் படிக்கிறார். சிறுமருதூர் கிராமத்தைச் சேர்ந்த சிலம்பு என்ற சிலம்பரசனும் மாணவியும் காதலித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி மாணவியை திருமணம் செய்து கொள்வதாக சிலம்பரசன் கூறியுள்ளார். திருமணம் பற்றி நிறைய பேச வேண்டும் என கூறி பைக்கில் திருச்சி டோல்கேட் மாருதி நகரில் உள்ள ஆளில்லாத ஒரு வீட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கு வைத்து சிலம்பரசனும் அவரது நான்கு நண்பர்களும் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். திருச்சி போலீஸ் சூப்பிரண்ட் வருண்குமாரிடம் மாணவியும் தாயும் இன்று புகார் அளித்தனர்.
நான் ஐடிஐ காலேஜில் தான் படிச்சிட்ருக்கேன். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நான் ஊருக்கு வருவேன். அப்போ வரப்போ அந்த பையன் வந்துட்டு சிலம்பரசன் வந்துட்டு என்னைய கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் நாலஞ்சு பேரும் சேர்ந்து என்னைய கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திருப்பி திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். என் வாழ்க்கையை ரொம்ப நாசம் பண்ணிட்டான் சார். சொன்ன போன மாதம் வந்துட்டு அவனே வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டான் சார். இருபது நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். இதோட முடிச்சுக்கலாம், காசு தரேன், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனாக இது பண்ணிட்டு போகிறான் சார்.
அவர் என்னவா இருக்கு?
அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார். எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் தான் சார் நியாயம் கிடைக்கும்.
பேசின தொடர்ந்து நாலு எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் நீங்கள் அவர்கிட்ட பேச
ஏப்ரல் பதிமூணாந்தேதி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
ம். இந்த மாத்திரையெல்லாம் அவர் எங்கே போய் வாங்கிட்டு வர்றாரு?
அப்போ சார் தெரிலங்க சார், தெரிலங்க சார்.
என்ன சொ- என்ன சொல்லி வாங்குறாரு உங்க?
அவங்க வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
இல்லைம்மா, கூட எத்தனை பேர் வந்தாங்க? எதுவும் மிரட்டுனாங்களா?
நாலஞ்சு பேர் மிரட்டினாங்க சார்.
என்ன
அவங்க எல்லாம்
மிரட் அந்த பையன் வந்துட்டு நான் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ வரலன்னா நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி நான் வா வீட்டுக்கு வரப்பெல்லாம் என்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க சார்.
மிரட்டுனாங்க?
அவங்க வீட்டுக்கு இல்லாட்டி வயலுக்கு என்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க சார். பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
எல்லாம் சிலம்பரசன் ஃப்ரெண்ட்ஸா?
நீங்கள் அப்போ
எத்தனை பேர் இருக்காங்க?
ஆ அவங்க நாலஞ்சு பேர் சார்.
எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் சார்.
நீங்கள் அப்போயே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லலையா?
சொல்லுங்க. பயந்துக்கிட்டு நான் வந்து சொல்லலைங்க சார்.
என் பொண்ணை அப்படி வம்பிழுத்து காதலிக்கிறேன், நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி லவ் பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டி இப்படியே வம்பிழுத்துருக்கான். நாலஞ்சு தடவை நாலஞ்சு பேர்த்தோட கூட்டிக்கிட்டு வந்து ஏறியா வண்டியில் என்னான்னு சொல்லி மிரட்டி கூட்டி போயிருக்கான் சிலம்பரசங்கிறவன். அதுக்கப்புறம் என் பொண்ணு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏறியா உன்னை நான் வீடியோ எடுத்து நான் எல்லா பக்கமும் அனுப்பிட்டான்னு சொல்லி கேட்டிருக்கான். என் பொண்ணு பயந்துக்கிட்டு ஏறி இருக்கு. ஏறி போனதுக்கப்புறம் இது மாதிரி நாலஞ்சு பேரும் சேர்ந்து இது மாதிரி மிரட் இது பண்ணவும் கொண்டாந்து டோ இதுக்கிட்ட இறக்கி விட்டுட்டு அவனே அப்புறம் மறுதடை மிரட்டி கேட்குறப்ப நான் வரமாட்டேன்னு என் பொண்ணு சொல்லியிருக்கு. வரியா நான் இதை காட்டி உன்னை இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவோம். மாசமாக இருக்கும் மாத்திரை வாங்கியாந்து அவனாவே கொடுத்து பண்ணிக்கன்னு சொல்லி இருபது நாளைக்கு முன்னாடி தான் மாத்திரை வாங்கியாந்து கொடுத்துருக்கான்.
என்ன என்ன சொல்றாரு? நீங்க போய் கேட்டதுக்கு என்ன சொன்னார் அவரு?
நான் ஒத்துக்கிறேன், நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாப்புல. இப்போ வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், நீ எங்கே வேணுமாலும் போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
மாணவி அளித்த புகார் பற்றி போலீசார் விசாரித்து வரும் நிலையில் அமைச்சர் மகேஷ் தரப்பிடம் விளக்கம் கேட்டபோது அப்படி யாரும் வேலை பார்க்கவில்லை என்று முதலில் கூறினர். பிறகு நிலைப்பாடு மாறியது. சிலம்பரசன் சில மாதங்கள் மட்டும் அமைச்சர் வீட்டில் டிரைவராக வேலை பார்த்தார். இப்போது அவர் வேலையில் இல்லை. அமைச்சர் பெயரை தவறாக பயன்படுத்தியுள்ளார் என அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் தெரிவித்தனர்.